வருஷம் வருஷம் இந்த மாதிரி வருது. இதுக்கு மாற்று வழி என்ன? என்ன தம்பி சொல்லுங்க. கவுன்சில் நிக்கிறீங்க, நீங்க உங்களை கவுன்சில்
வந்தா வணக்கம் சார்.
என்ன, அதனால வந்து அதுக்கான வழிமுறை என்னன்றது முதலில் ஆய்வு.
கடந்த இரண்டு நாட்களாக பெய்த மழையின் காரணமாக மதுரை மாவட்டம் எங்களுடைய திருப்பரங்குன்றம் தொகுதியில் உள்ள சிந்தாமணி பகுதியில் நடுநிலைப்பள்ளி ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை இருக்கிறார்கள். ஒரு அடித்தளத்திலிருந்து வரக்கூடிய தொழிலாளர்களின் குழந்தைகளாக இந்த பள்ளியில படித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பள்ளியின் அருகே கிருதமால் நதி சென்று கொண்டிருக்கிறதால் அந்த கிருதமால் நதி முழுமையாக தூர்வாரப்படாத காரணத்தால் அந்த கிருதமால் நதி அடைபட்டு இன்றைக்கு இந்த பள்ளிக்கூடத்தின் வளாகங்களுக்குள்ளே தண்ணீர் ஏறி நிற்கிறது. ஆகவே குழந்தைகள் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக இன்றைக்கு இந்த இடங்களை எல்லாம் பார்த்து உரிய அலுவலருக்கு தகவலை தெரிவித்து இங்கே இருக்கிற மாமன்ற உறுப்பினர் இதை அப்புறப்படுத்துவதற்காக இங்கே இருக்கிற ஆசிரியர் பெருந்தகைகள் கொடுத்த தகவலின் அடிப்படையிலும் இங்கே இருக்கிற பொதுமக்கள் கொடுத்த அடிப்படையிலும் இந்த இடத்தை இப்போது பார்வையிட்டோம். உரிய அதிகாரிகள் பார்வையிட்டு சென்றிருக்கா சொல்லி இருக்கிறார்கள். சுத்தப்படுத்துகிற பணியினை ஏற்கனவே நான் மாநகராட்சி மேயராக இருக்கும்போது இது சுத்தப்படுத்துவதற்கு முயற்சி செஞ்சு சுத்தப்படுத்தினோம். தொடர்ந்து இன்றைக்கு இருக்கிற அரசும் சரி, இன்றைக்கு இருக்கிற மாநகராட்சியும் சரி, உடனடியாக இந்த நதியை, கிருமதால் நதியை சுத்தப்படுத்தி பக்கத்தில் இருக்க மக்கள் பாதிக்கப்படாத அளவுக்கு அதை சரி செய்ய வேண்டும் என்று இந்த உங்கள் மூலமாக நான் கேட்டுக்கொள்கிறேன். அந்த பணியை அதிகாரிகளுக்கு உரிய வகையிலே ஆணையாளர் உத்தரவிட்டிருப்பார் என்று நம்புகிறேன். ஆனால் அதற்குரிய பொறியாளர்கள் இதற்கான வழியை ஆய்வு செய்து இதில் தண்ணி மழை பெய்தால் தண்ணி கூடும் கூடாது என்ற ஒரு நல்ல புள்ளி விவரத்தை சேகரிக்க வேண்டும். அந்த விவரத்தை சேர்த்து அதற்கான ஆய்வை மேற்கொண்டு இது போன்ற நிகழ்வுகள் இனி வர வரக்கூடாத அளவுக்கு செய்வதற்கு முன்கூட்டியே தயாராக இருக்க வேண்டும். ஒரு மாநகராட்சிக்கு ஒரு தலைமை வேண்டும். அந்த தலைமை உரிய ஆணையான மாநகராட்சி மேயருக்கு தான் அனைத்து அதிகாரங்களும் இருக்கிறது. அதை இந்த அரசு, நிர்வாக திறமையற்ற அரசு இன்னும் மேயரை உருவாக்க முடியாமல் இருக்கிறாங்க. நான் தேர்ந்தெடுக்கப்பட்ட போது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டேன் மேயராக. ஆகவே அது பற்றி இது இல்லை. இப்ப ஒரு மாமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படாது, அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும், அவர்களுக்கு தேர்ந்தெடுக்கப்படும். அதில் சில நாம்ஸ் இருக்கணும், திருப்பி பெண் தேர்ந்தெடுக்கணுமா எது தேர்ந்தெடுக்கின்ற அந்த நடைமுறை இருக்கிறது. அந்த நடைமுறைகளுக்கு ஏற்றவாறு இந்த அரசு மிக விரைவிலே செய்ய வேண்டும். அல்லது ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு இருக்கிற மாநகராட்சி தவறு செய்திருக்கிறது, இல்லை ஏதாவது மொத்தத்திலே இந்த மாநகராட்சியை கலைத்து விட்டு ஒரு புதிய தேர்தல் நடத்தலாம். அப்போ அதிகாரிகளாவது உரிய அதிகாரத்தோடு நடத்துவாங்க.